Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டான காலிஃப்ளவர் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடைகளில் இந்த மாதிரி ஒரு காலிஃப்ளவர் பூ வாங்கிட்டு வந்து நம்ம அதை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பூவாக பிச்சு எடுத்து நமக்கு தேவையான சைஸில் நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே காலிஃப்ளவர் கிரேவி எப்படி செய்யறதுன்னு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், நீங்கள் பாருங்கள். நம்ம காலிஃப்ளவரில் எப்பயுமே புழுக்கள்லாம் இருக்கும். நம்ம அதை எவ்வளோ தான் தண்ணியில் அலசினாலுமே அது போகாது. அதனால் நம்ம கொதிக்கிற தண்ணியில் காலிஃப்ளவரை போட்டு எடுக்கிறப்ப இன்னும் சுத்தமாயிடும். அதுக்காக ஒரு வாணலில் 2 செம்பு அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு தண்ணி கொதித்த பிறகு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை இதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதித்த பிறகு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் காலிஃப்ளவரை கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் புழுக்கள்லாம் இல்லாமல் இருக்கும். அதே சமயம் காலிஃப்ளவரை வந்து மருந்துலாம் அடிப்பாங்க, அதுக்காகவும் நம்ம இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அதை வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போது தாளிக்கிறதுக்காக அடுப்பில் கடாயை வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டு 2 பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பிரியாணி இலையை போட்டுக்கலாம். இது பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தை சேர்த்து கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட 2 பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த பிறகு நீங்கள் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா கடாய் இந்த மாதிரி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ ஒரு தக்காளியை கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுறலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்து ஒரு 50 கிராம் அளவுக்கு பட்டாணியை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுறலாம்.
இந்த மாதிரி ஒன்றா கலந்து விடுங்க. நம்ம ஏற்கனவே இதில் உப்பு சேர்க்கலை. இப்போ தேவையான அளவு உப்பு நம்ம இதை சேர்த்து ஒன்றா கலந்து விட்டு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். காலிஃப்ளவர் கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காய் விழுது அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து கால் மூடி தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 7-8 முந்திரி பருப்பை சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம காலிஃப்ளவரை திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இது ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க வைக்கலாம். இந்த கிரேவின்றதுனால கம்மியான அளவில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்த மிக்ஸி ஜாரவே கழுவி இதில் ஊற்றிக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், சுற்றி எல்லா பக்கமும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட காலிஃப்ளவர் பட்டாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் சப்பாத்திக்கு தான் இதை சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, கிரேவி கொதித்து முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ இதில் கொத்தமல்லி இலைகளை தூவி கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் சப்பாத்தி போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். சப்பாத்திக்கு நான் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போது தவாவை அடுப்பில் வச்சு சப்பாத்தியை நெகட்டி நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரியே நம்மக்கிட்ட இருக்க சப்பாத்தி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சப்பாத்தியும் காலிஃப்ளவர் பட்டாணி கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை குக் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mansura's Lifestyle subscribe பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye bye.